ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து சாய் உமேஷ். ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி 155. ஓம் ஆபத்பாந்தவாய நமக. ஆபத்து காலத்தில் துணையாக இருப்பவருக்கு நமஸ்காரம். பாபா மகா சமாதி அடைந்து 100 ஆண்டுகள் சென்றுவிட்ட போதும் இன்றும் சாய் பக்தர்கள் பலருக்கு ஆபத்து காலத்தில் துன்பங்கள் நேரவிருக்கும் போது பாபாவிடம் பிரார்த்தனை செய்து அவரால் காப்பாற்றப்படுவதை அத்தகைய பக்தர்களை சந்தித்து உரையாடினால் நாம் நன்கு அறிந்து கொள்ளலாம். நாசனே என்பவரை ஒரு பைத்தியக்காரன் குரல் வழியை பிடித்து கொன்றுவிட பார்த்த சமயத்தில் அதிசயமான முறையில் பாபா அவரை எப்படி காப்பாற்றினார் என்பதை அவர் தமது அனுபவத்தில் கூறியுள்ளார். மிக பிரியமான பக்தரான புரேந்தரையை பாபா பலவித கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றியதை தமது அனுபவங்களில் அவரும் விவரித்து உள்ளார். ஒரே ஒரு சம்பவம் பற்றி மட்டும் இங்கே பார்ப்போம். புரந்தரே என்பவர் கூறுகிறார், ஒரு சமயம் பிரசவத்திற்கு முன் என் மனைவி உடல்நலம் சரியில்லாமல் இருந்தபோது பாபா அவளது கனவில் தோன்றி உதியை நெற்றியில் இட்டு விட்டார். அவள் உடனே எழுந்து உட்கார்ந்து, பாபா வந்திருக்கிறார், துணியிலிருந்து அப்போதுதான் எடுக்கப்பட்ட சூடான உதியை இட்டு விடுகிறார், என் உடல் தகிக்கிறது, உடனே எழுந்தீருங்கள் என்று கத்தினாள். அவள் அக்கணமே குணமடைந்தாள். பாபா பல முறைகள் தோன்றியுள்ளார். பெரும் துன்பம் எனக்கு ஏற்பட்டால் நான் எப்போதும் என் வீட்டிலுள்ள அவர் படத்தின் முன் கண்ணீர் விட்டு கதறுவேன். உடனே அவர் என் முன் தோன்றி எனக்கு ஆறுதல் அளிப்பார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுதான். அன்றைய பக்தர்களின் அனுபவங்களை நாம் படிக்க வேண்டும். இன்றைய பக்தர்களின் அனுபவங்களை நாம் கேட்டறிய வேண்டும். அவ்வளவே. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.